நான் ஏற்கனவே சொன்னேன், அவனை நம்பாத, அவன் திருட்டு பையன், அவனை நம்பி நீ அவனை காதல் பண்ணினா நிச்சயமா உனக்கு அவன் வாழ்க்கை தர மாட்டான்னு நான் சொன்னேன். ஆனா நீ கேட்கல. நீ இப்ப கேட்காம போயிட்டு அவன்கிட்ட கெட்டு குட்டி செவராகி மாசமாகி வந்து நிக்கிற. இப்ப நான் எப்படி உனக்கு உதவி செய்ய முடியும்? உன் கூட பிறந்தவன் யாருமே எனக்கு கை கொடுக்கல தெரியுமா? சொல்லு. உன் கூட பிறந்தவன் யாருமே உன்னை சேர்க்கல, எல்லாம் உன்னை விரட்டி விட்டாங்க. சரி, போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணி அவனை யார் என்ன ஏதுன்னு பிடிச்சி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தாலும் அவன் இந்தோனேசியாக்காரன், பாஸ்போர்ட் இல்லாம திருட்டுத்தனமா வந்து மலேசியாவில் நுழைஞ்சிருக்கான். அது தெரியாத நீ போயிட்டு அவனை காதல் பண்ணியிருக்க. சொல்லு, நியாயமா காதல் பண்ணது? காதல் பண்ணது மட்டும் இல்லாம மாசமாயி வந்து நிக்கிற. சரி, உனக்கு நல்ல ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருந்தேன், கல்யாணம் பண்ணி சீரு சிற்பமா உன்னை அனுப்பலான்னு பார்த்தா இந்த மாதிரி கெட்டு குட்டிச்சவரை வந்து நின்னீங்கன்னா எப்படி? நான் இப்ப என்ன பேச முடியும் அவன்கிட்ட? சொல்லு, நியாயமா நீ பேச, நீ செஞ்சது? என்ன குரு குரு குருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? இப்ப வந்து வயிற்ற வலிக்குதுன்னு வந்து உக்காந்துருக்க. பிள்ளை பிறந்தா உன்னை யார் பாக்குறது? ஏதோ ஸ்கேன் பண்ணி உன்னை பார்த்தா ஒரு பிள்ளையா இருந்தா பரவாயில்லன்னு பார்த்தா 4 பிள்ளையா? இப்ப மாவு தின்னு விற்கிற விலை என்னன்னு தெரியுமா? அது வேற உனக்கு சூப்பு வேற வச்சு கொடுக்கணும். ஒரு கிலோ இது பிராலு இறைச்சி வந்து 18 வெள்ளியா? என்ன அப்படியே மங்கற குரு குருன்னு தஞ்சுக்கிட்டு இருக்கிய? உனக்கு பயம் இருக்கா கொஞ்சமா? அது வாழ்க்கையில வாழ்க்கை கேட்டு குட்டி செவரா வந்து வந்து நிக்கிறிய. சொல்லு. அப்படி கோபமா அந்த சைடு தலையை திருப்பிக்கிட்டா நான் என்ன செய்யறது? என்ன பட்டாத ஒழுங்கா பேச்சு கேப்பியா? கேட்க மாட்டேன். அப்பயும் ஆட்டமா ஆடிக்கிட்டு இருப்ப நீ. ஒரு இந்தோனேசியாக்காரன் ஒரு திருட்டுத்தனமா வந்து மேஜர் வந்து நுழைஞ்சிருக்கான், அவனை போய் காதல் பண்ணிட்டு மாசமா வந்து நிக்கிறேன். அவன் கூட இங்க பாரு, இவனும் இப்படித்தான், நீயும் இப்படித்தான். சொல்ல, இதுதான் இனிமே ஒழுங்கா இருந்து தெரியுமா வீடா? இனிமேப்பட்ட இந்த காதலை போய் நீ பாத்துக்கிட்டு இருக்கா சொல்லிட்டேன்.